அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் கலெக்ஷன் போடுங்க போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செயின் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே செயின்ஸ் எல்லாமே ஐம்பொனில் கிடையாது. செயின்ஸ் எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் தான் வரும். ஐம்பொன் டாலர் செயின்ஸ் காட்டும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான், டாலர் மட்டும் தான் ஐம்பொன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம நிறைய ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வர செயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான். டாலர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மைக்ரோ பிளேட்டட் டாலர்ஸ் தான் போட்டிருக்கேன். ஒரு சிலது மட்டும் உங்களுக்கு ஐம்பொன் டாலர்ஸ் போட்டிருக்கேன். ஸோ கலெக்ஷன் காட்டும் போது நான் சொல்லியிருக்கேன் எது ஐம்பொன் டாலர் எது மைக்ரோ பிளேட்டட் டாலர்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு ஃபுல் மைக்ரோவில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு premium quality chain and micro plated dollar தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ப்ரீமியமான குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதும் micro plated chain with dollar தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இந்த மாதிரி ஷார்ட் செயின்ஸ் போடலாம். காலேஜ் கோயஸாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் கோயஸ் ஏதாவது ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் டைமில் போட்டுக்கலாம். மற்றவங்களும் சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாகவே ஒரு சாரீ கட்டும்போது சிம்பிளாக அந்த மாதிரி ஒரு டாலர் செயின் குட்டியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லாங் டாலர் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கதே ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு கையில் வச்சு பார்க்கும்போது தெரியாது, ட்ரெஸ் மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் இது. இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் அந்த லுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் நம்பர் போட்டிருக்கேன், M A one M A two M A த்ரீன்னு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை Whatsappல மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். செம்ம க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஹார்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த டாலர் வந்து. இது வந்து உங்களுக்கு ஃபுல் மைக்ரோ தான். ஸோ இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான். உடனே பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஹார்ட் ஷேப்பில் ஃபுல்லாக ஒரு ஸ்டோன் மட்டும் இருக்குது. ரொம்ப கிளாசிக்காக ரொம்ப ட்ரெண்டிங்கான ரொம்ப அழகான ஒரு டிசைன் இதெல்லாமே. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் வித் செயின் எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு two hundred to three hundred ரேஞ்சஸ்லேயே உங்களுக்கு இவ்வளோ அழகான ஷார்ட் செயின்ஸ் இவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான மாடல் தான். இது வந்து உங்களுக்கு வித் கம்மலோடையே உங்களுக்கு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பால் செயின் மாதிரி வந்து கீழே அந்த பால் கீழே ஹேங்கிங் இருக்கும் செயின் பேட்டர்னில். கம்மல் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மூணு டிசைனில் காமிச்சிருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு பேர் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஜே டைப்பில் வரக்கூடிய கம்மல் இது. இந்த ஃபுல் செட்டுமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டரில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ அழகான ஒரு செயின் வித் இந்த கம்மல் இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு முந்நூறு ரூபாயில் கிடைக்கும்பொழுது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஐம்பொன்னில் கம்மல், செயின், Attigai, ஆரம், வளையல் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எத்தனை நகைகள் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கு ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பர் மாடல் தான் இது. இது பார்த்தீங்கன்னா பால்ஸ் வந்து செயினில் இருக்கும். அண்ட் கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பால் வந்து கீழே ஹேங்கிங் தொங்கும். ரொம்ப அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன் இதெல்லாமே. ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். வெறும் இரநூத்தி எழுபது ரூபாயில் இவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு டாலர் செயின் தான். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடலாம். இது பார்த்தீங்கன்னா க்யூட்டான ஒரு பிள்ளையார் பெண்டன்ட் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செயினோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கார்னில் பாருங்கள், M A eight number போட்டிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணால் போதும். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தின் டூ டேஸில் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான செயின் பேட்டர்ன் தான் இது. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் வரும். ரொம்ப அழகான ஒரு மாங்காய் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் தான். இந்த பெண்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா மிடில் உங்களுக்கு அழகாக ஒரு எமரால்டு ஸ்டோனும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் டாலர். இது செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட் தான், வழக்கமாக சொல்கிற மாதிரி. ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கால் பண்ணாதீங்க, கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா என்கொயரிஸும் அட்டன் பண்ண முடியாது கால் பண்ணிட்டு இருந்தோம்னா. ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜீசஸ் கிராஸ் போட்ட டாலரும் உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் இருக்கும். இந்த செயின் மட்டும் தான் மைக்ரோ பிளேட்டட். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லா செயினுமே உங்களுக்கு பதினெட்டு இன்ச்சில் வரக்கூடிய ஷார்ட் செயின் டைப் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன். இது வந்து உங்களுக்கு டாலரும் மைக்ரோ பிளேட்டட் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு பால் மாதிரி வந்துட்டு அதுக்குள்ளே கட் ஒர்க் கொடுத்து ஒரு கூண்டு மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா. டிஃப்ரெண்ட்டாக ப்ளூ கலர் ஸ்டோன்ஸ்லாம் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பாலில் இருக்க மாதிரி ரொம்ப நீங்கள் இதெல்லாம் வந்து கோல்டில் பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான டிசைனில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் தான் எல்லாமே. இந்த செயினும் சரி, இந்த டாலர் பேட்டர்னும் பாருங்க ரொம்ப அழகாக இருக்குது. எந்த டாலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிசைனில். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது, ஃபுல் எமரால்டு கலரில் இருக்குது, அப்புறம் ப்ளூ கலரில் இருக்குது. மூணுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பெண்டன் உங்களுக்கு நான் வேறு செயின் பேட்டர்னில் போட்டிருக்கேன். இந்த செயின் பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஷார்ட் செயினில் போட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாகவே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறேன். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் வீடியோ எடுங்க, ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் கிளியராக தெரியும். ஸோ ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நம்ம செக் பண்ண முடியும். கொரியர் சைடும் நாங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபுல் மைக்ரோவில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன் தான். இது பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ஷேப்பே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஹார்ட் அப்படியே செஞ்ச மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது வேறு மாதிரி ஹார்ட் ஷேப்லேயே உங்களுக்கு பிளைனில் அப்படியே உங்களுக்கு ஹார்ட் அப்படியே குண்டா அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோலே வரக்கூடிய ஒரு டிசைன் தான். இது எல்லாமே நீங்கள் வந்து ரெண்டு மூணு மாடல் எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக எல்லா இடத்துக்கும் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் நீங்கள் அழகாக போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு காம்போவில் போட்டிருக்கேன். இந்த கம்போலாம் உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் வரும். இந்த ஜிமிக்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஜிமிக்கி. அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான் எல்லாமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு காம்போவில் உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் இவ்வளோ அழகான ஒரு காம்போ கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காம்போ ஆஃபர் தான். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன், அந்த செயின். அப்புறம் நாலு டிசைனில் உங்களுக்கு கம்மல் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு பேர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பேர் கூட தான் இருக்கிற விலையை தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப குவாலிட்டியான மைக்ரோ பிளேட்டில் வரக்கூடிய கம்மல் தான் எல்லாமே. நாலு கலரில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக கூட சேர்ந்து நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கம்மலை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செயின் பேட்டர்ன் ஒரே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள் தான். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். காலேஜ் வயசுலேருந்து எந்த ஏஜில் இருந்தாலும் சரி நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வர மாதிரி சேம் பேட்டர்ன் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எமரால்டு கலர் ஸ்டோன்ஸும் இருக்கும். இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சிம்பிளாக அந்த ஜிமிக்கி அந்த டாலர் செயின் போட்டு ஒரு கையில் இந்த வாட்ச் கட்டிட்டு ஒரு கையில் இந்த பேங்கிள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும். சிம்பிள் சாரி கட்டினா கூட. ஸோ நிறைய டாலர் செயின்ஸ் காமிச்சிட்ருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தரே ரெண்டு மூணு மாடல் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு சூப்பர் சூப்பராக போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதோ பால்ஸில் கட் ஒர்க் கொடுத்து ஒரு கூண்டு மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்பில் ரூபி அண்ட் ஒயிட் கலரில் சூப்பராக வரக்கூடிய பெண்டன் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்னில் உங்களுக்கு ஒயிட் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இது எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் சுடிதார் போட்டால் கூட இதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான். பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது நான் கையில் வச்சு காமிக்கிறதுக்கு காரணமே உங்களுக்கு சைஸ் புரியணுங்கிறதுக்காக தான். இதெல்லாம் நீங்கள் ஒரு டார்க் கலர் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டில் ஜுவல்லராகவே நமக்கு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா ரீசேல் வேல்யூ கம்மி. பட் இந்த மாதிரி இவ்வளோ அழகழகான செயின் டாலர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செயின் பேட்டர்னில் ஒரு ஐம்பொன் டாலர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் மிடில் மட்டும் நல்ல ஒரு பெரிய ரூபி ஸ்டோன். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பெண்டன்ட் தான். இந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு செயின் பேட்டர்ன் இது. இந்த பெண்டன் டிசைன் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ரூபி கலர் ஸ்டோன் வந்து ஃபுல்லாக சர்க்கிள் மாதிரி கொடுத்து அதை சுற்றி உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ஒரு ஐம்பொன் பெண்டன்ட் தான். உங்களுக்கு இதெல்லாமே நான் டக்கு டக்குன்னு காமிச்சிட்டு இருக்கேன். லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்குற நாலுமே ஐம்பொன் பெண்டன்ட் தான். செயின் மட்டும் தான் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் வரும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதெல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பெண்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் டிசைனில் இருக்கும். இந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து எது பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த ஜுவல்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.